எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் திரு கெவின் பால். அவர் உங்கள நிறைய பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவருடைய வீடியோஸ் என்னுடைய சேனல்ல நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நாங்க இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் எடுத்து பேச போறோம். சமீபத்துல இந்த ஒரு 2-3 நாளா நீங்க ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க. நான் உங்களுக்கு அந்த நியூஸ் கார்டை எங்க சைட்ல போடுறேன், பார்த்துக்கோங்க. OXFORD ல் தந்தை பெரியார் திருவுருவப்படம் உலகில் மிகப்பெரிய அறிஞர்களை தந்திருக்கக்கூடிய அறிவுசார் நிறுவனமாக போற்றப்படும் OXFORD பல்கலைக்கழகத்தில் அறிவு ஆசான் தந்தை பெரியாரின் திருவுருவப்படத்தை நான் திறந்து வைக்கப் போகிறேன். இது மாதிரியான ஒரு செய்தி கலைஞர் செய்திகளை வந்திருக்கு. நியூஸ் 7ல வந்ததையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா அதுலதான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த மசாலாலாம் தூவி செய்தியா போட்டிருப்பானுங்க. மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறாராமா. ஏன் மிதக்கிறாருன்னா அதே ரீசன் தான். OXFORD பல்கலைக்கழகத்தில் அறிவாசான் தந்தை பெரியாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைக்கிறேன். அதை எண்ணி பார்க்கும் பொழுது இப்போதே மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்காரு. அதாவது ஒண்ணும் இல்லை, நம்முடைய ஈவே ராமசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய புகைப்படத்தை OXFORD யூனிவர்சிட்டியில அந்த போட்டோவை வைக்க போறாங்களாமா, மாட்ட போறாங்களாமா. அதுக்குதான் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. இந்த விவகாரத்துல உண்மையாலேயே என்ன நடக்குது, இதை பத்தி தான் நாம நம்மளுடைய கெவின் பால் அவர்கள்கிட்ட பார்க்க போறோம். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா இருக்கேன். உங்கள மீட் பண்றது ரொம்ப சந்தோஷம். வெள்ளிக்கிழமை மதியானம், வெள்ளிக்கிழமை ஆஃப்டர்நூன் மக்களெல்லாம் நெறைய பேர் எனக்கு இந்த இந்த கிளிப்பிங்ஸ் தான்.
நீங்க இந்த நியூஸை பாத்தீங்களா?
இந்த இந்த நியூஸ் கார்ட வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த OXFORD, ஈவேரா இந்த 2 பேர கேட்டோனே, இது கண்டிப்பா இது ஏமாற்று வேலைன்னு நல்லா தெரிஞ்சுது எனக்கு.
ஓகே
ஏன்னா ஏன்னா ஏற்கனவே இவங்க ட்ராக் ரெக்கார்ட் அப்படிதான். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஏற்கனவே அந்த யுனெஸ்கோ அவார்டுன்னு ஒண்ணு வாங்குனாங்க. என்ன ஆமா. இந்த புல்லட் பாண்டி மாதிரி அந்த அந்த நாச்சியப்பன் பாத்திரக்கடை வாங்குறது இவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நேரா நாச்சியப்பன் கடைக்கு போயிருவாங்க இல்லையா? அவங்க வழக்கமா பண்றது தானே. அதனால நம்ம தேடி பார்த்தப்போ, இவங்க சொன்னது ஒண்ணு, அங்க ஆக்சுவல் ஃபேக்ட்ன்றது வேற.
ஓகே. அதாவது இப்போ நம்ம நியூஸ்ல பார்த்ததெல்லாம் உண்மை கிடையாது, அங்க வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆமா, ஆமா. நியூஸ்ல ஆக்சுவலி எப்படி இவங்க வந்து எடுத்துட்டு போனாங்கன்னா, OXFORD பல்கலைக்கழகமே வந்து அவங்களுக்கு பண்ற மாதிரி. OXFORD பல்கலைக்கழகம் அப்படின்றது 1000 வருஷம் பழசு. அவங்களே திரண்டு வந்து, அவங்க மேனேஜ்மென்ட்டே அப்படியே மொத்தமா கூடி, நாங்க வந்து ஈவேரா படத்த நாங்க தொங்க விட்டே தீருவோம் அப்படின்னு சொல்லி, அவங்க வந்து ஒத்த கால்ல அவங்க நின்னு பண்ண மாதிரி இவங்க காட்டுனாங்க. நீங்க வந்து நியூஸ் 7 அவங்கள சொன்னீங்க.
ஓகே.
முக்கியமா பிஹைண்ட் வுட்ஸ் இந்த மாரி இந்த யூடியூப் சேனல்ஸும் இத பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா, இப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, OXFORD பல்கலைக்கழகமே வந்து அப்படி பண்றாங்களா? இல்ல அந்த பல்கலைக்கழகத்துல நீங்க போய் பண்றீங்களா?
ம்.
அந்த ஃபோட்டோவ நீங்க ஓப்பன் பண்றீங்களா?
ஓ
இல்ல OXFORD பல்கலைக்கழகமே வந்து பண்றாங்களா? அப்படின்றது தான் கேள்வி.
ஆனா <laughs> ஆனா இப்ப ஃபேக்ட் என்னன்னா, ஆக்சுவலி OXFORD அப்படின்றது வந்து ஒரு 35 காலேஜ் இருக்கும்.
ஓகே.
35 காலேஜ்லாம் சேர்ந்த ஒரு ஃபெடரேஷன் அது. அது ஒண்ணு. இப்ப நம்ம நம்ம கழக உடன்பிறப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா, OXFORD கல்லூரி அங்க சாரி OXFORD பல்கலைக்கழகம். அங்க இத்தனை பெரிய லைப்ரரி இருக்கு. அங்க இவ்வளோ பெரிய புத்தக சாலை இருக்கு. அங்க இவ்வளோ பெரிய நூலகம் இருக்கு. அங்க வந்து தேம்ஸ் நதியில வந்து அந்த காத்து அப்படியே வருது. அங்க வந்து எங்க பெரியாருக்கு நாங்க வந்து மரியாதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஃபேக்ட் என்னன்னா, ஒரு 35 காலேஜுக்கும் மேற்பட்ட காலேஜினுடைய ஃபெடரேஷன் தான் OXFORD அப்படின்றது. இப்போ
OXFORDன்றது ஒண்ணு கிடையாது, ஒரு யூனிவர்சிட்டி கிடையாது, அது கீழே இவ்வளவு காலேஜஸ் இருக்குங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகே
இப்ப இந்த காலேஜஸ்மே நீங்க பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி அவங்க வந்து ஆட்டோனமஸ் தான். ஆட்டோனமஸ் காலேஜ் தான் அவங்க.
ஓகே, புரியுது.
அவங்க எப்படி வொர்க் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு மேனேஜ்மென்ட் தனியா இருப்பாங்க. அவங்களுக்குன்னு தனியா ஸ்டாஃப் தனியா இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், உள்ள இருக்கிற வேல பார்க்கிறவங்க எல்லாருமே அந்த மேனேஜ்மென்ட்டே வந்து வேற மாரி இருக்கும். அவங்களுக்கான அந்த லீகல் கான்ட்ராக்ட்ஸ்.
அதான் இங்க நம்ம ஊர்ல இருக்கிற இந்த பிரைவேட் காலேஜஸ் மாதிரி
ரைட், ரைட். அவங்க அந்த ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிப்பாங்க.
தனித்தனியா.
OXFORD அப்படின்ற அந்த ஒரு பேர் இருக்கும். OXFORD வந்து அவங்க வந்து ரெகுலேட் பண்ணுவாங்க அவ்வளோதான். இப்போ அந்த சிலபஸ், அந்த மேனேஜ்மென்ட் வந்து எப்படி வொர்க் ஆகணும்னு சொல்லி அந்த லைசென்ஸ் குடுத்துருப்பாங்க இல்லையா?
ஓ
இப்ப நம்ம ஊர்ல பிரான்சைஸ் நம்ம பார்த்துருப்போம்ல பிரதர். இப்ப KFC, Domino'sலாம் பார்த்தீங்கன்னா, அவங்க பிரான்சைஸ் வச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஃபார்முலாவ குடுத்துருவாங்க. அவங்களுடைய பிராண்ட குடுத்துருவாங்க. ஆனா ஆப்பரேட் ஆகுறது பார்த்தீங்கன்னா, இவங்க லோக்கலா இவங்க ஆப்பரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே தான் இங்கேயும். அதே தான் இங்கேயும். இப்போ இந்த ஈவென்ட் செப்டம்பர் 4ஆம் தேதி இவங்க பண்ற ஈவென்ட் வந்து எப்படி வொர்க் ஆகுது அப்படின்னா, அங்க இருக்கிற ஒரு காலேஜ், செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜ். அந்த காலேஜ்ல உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட். அவங்க வந்து ஏசியன் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆசியா பத்தி. இப்ப நம்ம ஆசிய கண்டம் பத்தி அங்க இருக்கிற அரசியல் விஷயங்கள், இந்த மாரி விஷயங்கள படிக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட். ஒரு யுனிவர்சிட்டி, அதுக்கு கீழ ஒரு காலேஜ், அதுக்கு கீழ ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெச்ஓடி ஒருத்தர். அந்த ஹெச்ஓடியும் இன்னொருத்தரும் சேர்ந்து இத ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அத ஆர்கனைஸ் பண்ண இன்னொரு பேராசிரியர் வந்து சமஸ்கிருத பேராசிரியர்.
ஓகே.
நம்ம ஆளுங்களுக்கு சமஸ்கிருதம் ஆகாது.
ஓ ஓகே.
ஓகேவா? இவங்க வந்து சான்ஸ்கிரிட்ட வந்து இவங்க ரொம்ப ரொம்ப இதுவா பண்ணி பேசுவாங்க.
ம். <laughs> ஓகே. செத்து போன மொழின்னு சொல்லுவானுங்க.
சொல்லுவாங்க. ஆனா இத ஆர்கனைஸ் பண்ணது யாரு? அங்க இருந்த ஒரு சான்ஸ்கிரிட் பேராசிரியரும், அந்த ஹெச்ஓடியும்.
ஓ
இந்த ஹெச்ஓடியோட பேக்கிரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் இஸ்லாமிக் ஸ்டடீஸ் பண்றவர்.
ஓகே. ஓ ஓகே.
ஓகே. அவரோட பேக்கிரவுண்ட்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இவங்க 2 பேர் சேர்ந்து ஒரு ஈவென்ட்ட ஆர்கனைஸ் பண்றாங்க. இதுல பேசுறதுக்கு நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவ கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க.
சீஃப் கெஸ்ட்டா கூப்பிட்டுருக்காங்க. அந்த நாள் வந்து மொத்தம் 2 ஈவென்ட் நடக்குது. மார்னிங் மார்னிங் ஒரு கான்ஃபரன்ஸ் பண்றாங்க. ஈவினிங் வந்து நம்ம ஐயா வந்து அங்க பேசுறாரு.
ம்.
இந்த 2 ஈவென்ட்.
ஓகே. ஓகே.
ஆனா, இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த 2 ஈவென்ட்லயுமே நம்ம உங்க வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா, ஒரே ஒரு இடத்துல கூட பெரியார் அப்படின்ற பெயரோ, ஈவேரா அப்படின்ற பெயரோ, ஈவே ராமசாமி அப்படின்ற பெயரோ, அவருடைய படத்த நாங்க திறக்க போறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தகவலும் எங்கேயுமே இல்ல. பெரியார் என்ற பேரே இல்ல. ஆனா, இங்க உள்ள மீடியாஸ் என்ன பண்ட்டாங்க, பெரியாருடைய படத்த தான் இவர் திறக்க போறாரு. ஆனா, ஈவென்ட் ஆர்கனைஸ் பண்ணவங்க அத பத்தி எந்த ஒரு அனவுன்ஸ்மென்ட்டுமே குடுக்கல. ஓகேவா? இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்றேன். இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த கான்ஃபரன்ஸ் ஹால்ல போயிட்டு அங்க ஒரு ஈவேரா படத்த மாட்டி வச்சு, அதுக்கு நம்ம ஐயா மாலை போடுவாரு. அத ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்களா நாங்க ஃபோட்டோ வச்சுட்டோம்னு சொல்லுவாங்க இவங்க. <laughs>
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இந்த டான்ஸ் பரதநாட்டிய டான்ஸ் ஆடுறதெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா?
ம்.
அவங்க வந்து ஒரு ஒரு ஹால்ல அது மாரியான ஈவென்ட் நடத்துவாங்க.
ம். கரெக்ட். ரைட்.
அந்த ஈவென்ட் நடத்துறதுக்கு முன்னாடி நடராஜர் சிலைய வந்து வச்சுட்டு, அந்த நடராஜருக்கு ஒரு மரியாதை ஒண்ணு பண்ணுவாங்க. இந்த புஷ்பாஞ்சலி மாரி ஒண்ணு பண்ணிட்டு, அதுக்கப்புறமா டான்ஸ் ஆடுவாங்க.
ம். ஆமா. பார்த்துருக்கேன். ம். ம்.
நீங்க சொல்றத பார்த்தா அப்படிதான் இருக்கு.
<laughs>
ஈவென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இவர் எங்களுடைய தலைவர், நாங்க இவருக்கு மரியாதை செலுத்திட்டு நாங்க வந்து பேச போறோம் அப்படின்ற மாரி அப்படிதான் இருக்கு. ஆக்சுவலா இதே மாதிரி பிஜேபி, ஆர்எஸ்எஸ் எந்த ஒரு கட்சிக்காரங்களா இருந்தாலும் அவங்க மீட்டிங் நடத்துறதுக்கு முன்னாடி அவங்க தலைவர்களுடைய புகைப்படத்துக்கு மாலை போடுவாங்க, ஒரு விளக்கு ஏத்துவாங்க, அதுக்கப்புறமா பேசுவாங்க.
கரெக்ட்.
அத மாதிரிதான் அங்கேயும் நடக்க போகுது அப்போ.
ம். எக்ஸாக்ட்லி. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த ஃபோட்டோவ வந்து எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாங்களோ, திருப்பி அங்கேயே வந்து எடுத்துட்டு போப்போறாங்க.
<laughs>
<laughs> ம்.
ஓகே, இவரு இங்க பெரியாருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்க போகிறேன்னு சொல்றாரு இல்லையா?
ம்.
அங்க பெரியார் பத்தி எல்லாம் பேச போறது கிடையாது,
ஆஹ, அத பத்தி ஒரு வார்த்த கூட அந்த வெப்சைட் ஈவென்ட்ல போடல. ஆக்சுவலி அதோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை இயக்கம்.
டாபிக்கே இல்ல.
இந்த பெரியார் இந்த திகாகாரங்க பண்ணாங்க இல்லையா? இந்த திகாகாரங்க பண்ணாங்க இல்லையா? பெரியார் இயக்கம். அந்த பெரியார் இயக்கத்த பத்தி இவங்க வந்து பேச போறாங்க. இது ஒரு கான்ஃபரன்ஸ். ஆக்சுவலி OXFORDல உள்ள காலேஜ்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெறையா இந்த மாரி கான்ஃபரன்ஸ் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அங்க ஒரு ஹால் இருக்கும். அங்க போய் எல்லாம் உட்கார்ந்து பேசுவாங்க. இதே மாரி ஒரு கான்ஃபரன்ஸ் தான் பண்ண போறாங்க. இந்த மாரி பெரியாருடைய இந்த மூவ்மெண்ட் பத்தி இவங்க பேச போறாங்க. இந்த மூவ்மெண்ட் கூட சேர்த்து இவங்களுக்கு வந்து பின் இணைப்பாக நம்ம LGBT and டிரான்ஸ்ஜெண்டரிசம் இந்த மாரி விஷயங்களையும் கூட சேர்த்து பேச போறாங்க. அண்ட் பெண்ணியம். பெண்ணியம்னா இந்த பெண்ணியம்லயும் அவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னா, பேட்ரியார்கி சொசைட்டிய நம்ம வந்து உடைக்க போறோம். ஆணாதிக்க சமூகத்த நம்ம உடைக்க போறோம். அத நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ். அதான் பண்ண போறாங்க. இதுல இன்னொரு ம்.
அதான் இருக்கிற தேவையில்லாத ஆணியெல்லாம் புடுங்க போறாங்க.
கரெக்ட். எக்ஸாக்ட்லி. அதான் பண்ண போறாங்க.